எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து அம்மா Appa sanjeevi channel. நான் வந்து வீட்டில் தேர்ட்டி ஃபைவ் டாக்ஸ் வச்சுருக்கேங்க. அது இல்லாமல் வெளியில் ஒரு ஃபிஃப்டீன் டாக்ஸு, டெய்லி வந்து ஃபிஃப்டி டாக்ஸு, ஐம்பது டாக்ஸ்க்கு வந்து நான் வந்து ஃபீட் பண்ணுறேன். இது வந்து உள்ளே இருக்குது, இப்போ வெளியில் இருக்காங்க, இங்கே மாடியில் இருக்காங்க. அது இல்லாமல் இன்னொரு வீட்லேயும் இருக்காங்க. மொத்தம் வந்து முப்பதாக இருந்தது, இப்போ முப்பத்தி அஞ்சு குட்டிங்க அஞ்சு சேர்ந்துருச்சுங்க. கரடி வந்து குட்டி போட்டிருக்கு, அதோட குட்டிங்களும் இப்போ வந்து சாப்பாடு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஐம்பது குழந்தைங்களுக்கு வந்து நான் சாப்பாடு போடுறேன். அம்மா செல்லம் சேனல் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி அவங்க இப்போ அப்லோட் பண்ணியிருக்க வீடியோ பாருங்கள். அதாவது இந்த குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு இவங்களை வளர்த்தி மெயின்டைன் பண்ணுறது, இப்படி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு எத்தனை முறை பெருக்கணும், எவ்வளோ முடி கொட்டும், எத்தனை முறை க்ளீன் பண்ணும், எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுதுங்களா? இங்கே கீழே பத்து இருக்குது, பத்தும் சில நேரம் முக்கால்வாசி நேரம் இங்கே தான் ஹாலில் தான் இருக்கும். அவங்க வீட்டில் உட்கார கூட இடம் இல்லை, நிற்க கூட இடம் இல்லை. அவ்வளோ வச்சுக்கிட்டு அவ்வளோவுக்கும் சாப்பாடு போட்டு அதை க்ளீன் பண்ணுறது, யூரின் போனால் க்ளீன் பண்ணுறது, மோஷன் போனால் க்ளீன் பண்ணுறது, அதுலேயே அவங்க சாப்பிடாம கிடக்கிறது, பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது, ஒரு மணிக்கு சாப்பிட்றது, எப்படி சாப்பிட்றாங்க அந்த அம்மா? ம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்கள இன்றைக்கி வந்து அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க, எப்படி அடிக்கிறாங்க, தைரியமாக வீடேறி வந்து கூட்டம் கூட்டமாக வந்து எப்படி அடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? ம் இல்லை என்ன பெரிய கொலை குத்தம் பண்ணுறாங்களா? இந்த குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு இதுங்களை பாதுகாக்கிறது, இதுங்களை வளர்த்துறது வந்து மிகப்பெரிய கொலை குத்தமா? நாட்டில் யாருமே செய்யாத மிகப்பெரிய தப்பா சொல்லுங்கள்? ஆ அது என்ன அவ்வளோ பெரிய தப்பு? இது வந்து ஒரு உயிர், சாப்பாடு கண்டிப்பாக அது வாழ்கிறதுக்கு சாப்பாடு தேவை. ஒரு உயிர் வந்து சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் துடி துடித்து சாகிறத வந்து பார்க்குறதுக்கு மனசு இல்லாத சில மனிதர்கள் வந்து இதுங்களை வந்து பாதுகாத்து அதுங்களுக்கு அரவணைப்பு கொடுத்து சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க. இதில் வந்து எந்த பிஸ்னஸ் நோக்கமும் கிடையாது. இதில் வந்து எல்லோரும் சொ லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு அதில் கிடையவே கிடையாது. அப்படியே மீறி வந்து சிலருக்கு வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் வந்து எந்த அளவுக்கு பத்தும்? ஒரு நாளைக்கு இப்போ நூறு டாக் வச்சுருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாகும் சாப்பாட்டுக்கு கணக்கு போடுங்க. அவங்களுக்கு மெயின்டெனன்ஸு, மருந்து, மாத்திரை, இன்னும் என்னென்ன செலவுகள் இருக்குது, அதெல்லாம் வந்து எவ்வளோ ஆகும்னு கணக்கு போடுங்க. என்ன இதெல்லாம் வச்சு நாட்டில் அங்கங்கே எவ்வளவோ கொள்ளடிச்சு எப்படி எப்படி குறுக்கு வழியில் சம்பாதிச்சு இது பண்ணுறதுல கணக்கு கேட்குறதில்ல. ம் இப்போ வந்து இவங்க பணம் சம்பாதிக்கிறாங்கிற வயித்தெரிச்சலில் சுற்றி இருக்கிறவங்க இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க.
என்ன பண்ணுறது? இது வந்து இனப்பெருக்கத்தை குறைச்சி நாய்களே இல்லாமல், கிட்டத்தட்ட நாய்களே இல்லாமல் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் நாய்கள் இல்லாத இனப்பெருக்கம் பண்ணிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு காலத்தில் இல்லாமையே போயிடும். ம் அதை பண்ணுங்க. கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், ஏபிசி பண்ணட்டும். அதை விட்டுவிட்டு வீதிக்கு பத்து இருபது முப்பதுன்னு திரியுது. குட்டிங்கெல்லாம் பசியும் பட்டினியுமா திரியுதுங்க. வண்டியில் அடிபட்டு சாகுதுங்க. கொண்டாந்து கொண்டாந்து கூபியை கண்ணு முழிக்காத குட்டியை கொட்டிட்டு போகிறாங்க. ஒரு வீட்டுக்கிட்ட இருந்தே தப்பிச்சா போதும்னு அவங்க தப்பிச்சா போதும்னு இன்னொரு இன்னொரு வீட்டுக்கிட்ட கொண்டு வந்து கொட்டுறாங்க. இதில் நூறு பேரில் ஒருத்தர் ரெண்டுக்கு ரெண்டு பேருக்காவது வந்து மனசாட்சி இருக்கு இல்லையா? அவங்க வந்து நல்லா மாட்டிக்கிறாங்க. தூக்கிட்டு வந்து வச்சு வளர்த்து அல்லது சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி பிரச்சனையில் சிக்கிறது, இந்த மாதிரி வார்த்தைகளை வாங்குறது, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. எல்லாருமே உங்களை சுற்றி டாக் இருந்தால், அல்லது டாக் மட்டும் கிடையாது, பறவைகளோ மற்ற விலங்குகளோ, கழுதைகள் கூட தெரியுது, அதுவும் சாப்பாடு இல்லாமல் தெரியுதுங்க, குப்பையில் போய் தேடுதுங்க. நினச்சி பாருங்கள், வெட்ட வெயிலில் உச்சி வெயில் நெருப்பு மாதிரி காயும் போது குப்பையில் போய் இந்த ஜீவன்கள் வந்து ஒரு பருக்க கிடைக்காதான்னு தேடிட்டு இருக்குதுங்க. தேடி தேடி பார்த்துட்டு சும்மாவே நடந்து ஓடுதுங்க. பைபாஸ் ரோட்டில் ஓடிக்கிட்டே இருக்குங்க. அவங்க ஏன் ஓடுறாங்கன்னே அவங்களுக்கே தெரியாது. ஓடிக்கிட்டே இருப்பாங்க, எங்கேயாவது ஏதாவது கிடைக்காதான்னு கிலோமீட்டர் கணக்கில் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆ இப்படி இருக்குது அவங்க வாழ்க்கை வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது ஏதோ சில பிள்ளைங்களுக்காவது ஒரு நல்ல பொழப்பு கிடைக்கிது, நல்ல வாழ்க்கை, வ வயிறார சாப்பாடு கிடைக்குதுன்னு நல்ல மனசு இருக்க மனுஷருங்க வந்து சந்தோஷப்படாமல் இப்படி வயித்தெரிச்சல் பிடிச்சிக்கிட்டு செய்கிறவங்களையும் வந்து இந்த மாதிரி பேசுனா அது நியாயமே கிடையாதுங்க. மிகப்பெரிய பாவம் அது. கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து தண்டனை கொடுத்தே தான் தீருவார். அவங்க அந்த பாவத்துக்கான பலன் வந்து அனுபவித்து தான் தீரணும். சாகிறதுக்குள்ளே அனுபவிப்பாங்க. மிகப்பெரிய தப்பு.